ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்ப ஹெல்தியான டேஸ்டான ட்ரெடிஷ்னல் வாழைத்தண்டு சட்னி எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பஜ்ஜி, போண்டா, சிப்ஸு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்க்கும் நீங்க வாழைத்தண்டு சட்னியை டிப்பிங்காக கொடுக்கலாம். குட்டீஸ்லாம் வாழைத்தண்டு பொரியல் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம சட்னியா பண்ணி கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தேவையான நியூட்ரிஷனும் கிடைச்ச மாதிரி இருக்கும். வாழைத்தண்டு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது கிட்னில இருக்கக்கூடிய கல்லை கரைக்கிற தன்மை இருக்கு. அது மட்டும் இல்லாம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில வாழைத்தண்டு ஜூஸ் எம்டி ஸ்டொமக்ல குடிங்க, ரொம்ப நல்லது. இந்த வாழைத்தண்டு எப்படி பார்த்து வாங்கணும்னா, நம்ம நெகத்தால வாழைத்தண்டை இந்த மாதிரி அதோட சென்டர் பகுதியில நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா நல்லா பிஞ்சா இருக்குன்னா ஈஸியா உங்களோட நெகம் உள்ள போகும். முத்தலா இருக்குன்னா உங்களோட நெகம் வந்துட்டு ஈஸியா உள்ள போகாது. அந்த மாதிரி நீங்க பிஞ்சு வாழைத்தண்டா வாங்கலாம். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் இருக்கு இல்லைங்களா, மேல் பக்கம் அது வந்துட்டு கருத்து போகாம இல்ல மஞ்சளா அந்த மாதிரி இருந்தா பழைய வாழைத்தண்டா இருக்கும். புது வாழைத்தண்டுனா நல்லா ஃப்ரெஷ்ஷா வெள்ளையா இருக்கும். அந்த மாதிரி வாழைத்தண்டா வாங்கிக்கோங்க. வாழைத்தண்டு நார் எடுத்து அந்த நார்ல திரி செஞ்சு விளக்கு நம்ம ஏத்தும் போது நம்மளுக்கு நிறைய நன்மைகள் உண்டு. வாழைத்தண்டு நார்ல திரி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன். இப்ப வாழைத்தண்டை நம்ம வட்ட வட்டமா கட் பண்ணிட்டு அதை பொடி பொடியா கட் பண்ணிக்கோங்க. நான் வீடியோல காட்டின மாதிரி கட் பண்ணிட்டு தண்ணியில போட்டுக்கோங்க. நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ற மாதிரி இருந்தா, இப்ப நான் உடனே பண்றேன். ரொம்ப பிஞ்சு வாழைத்தண்டா இருக்கனால நான் அப்படியே கட் பண்ணி வச்சுக்கிட்டேன், தண்ணியில போடல. ஒரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இதுக்கு உளுத்தம்பருப்பு அதிகமாகவும் கடலைப்பருப்பு கம்மியாகவும் சேர்க்கணுங்க. 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம், காரத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க வரமிளகா போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் மிளகா போட்டிருக்கேன். நீங்க நல்ல ஸ்பைசியா சாப்பிட்றவங்களா இருந்தா நீங்க நிறைய வரமிளகா சேர்த்துக்கோங்க. 10 பல்லு பூண்டு, 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல வணக்கிக்கலாம். நீங்க இருக்கிற இடத்துல உங்களுக்கு சின்ன வெங்காயம் அவைலபிளா இல்லாத பட்சத்துல நீங்க பெரிய வெங்காயமே கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வணங்கினதும் பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்க 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். சவுத் இந்தியாவில் நீங்கள் எந்த வில்லேஜஸ்க்கு வேணாலும் போங்க, எந்த ஸ்டேட்டாக வேணாலும் வச்சுக்கோங்க, Andhra, Karnataka, Tamil Nadu, mostly south Indians ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வில்லேஜஸில் அவங்க வீட்டோட பின்னாடி பேக் யார்டில் வாழை மரம் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா வாழை மரமும் முருங்கை மரமும் கட்டாயம் வச்சுருப்பாங்க. அதே போல் தென்னை மரம், பனை மரம், இந்த மரங்கள் வந்துட்டு ரொம்ப கண்டிப்பாக கட்டாயமாக எல்லாத்தோட வீடுங்கள்லையும் பேக் யார்டில் வச்சுருப்பாங்க. ஏன்னா அதில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கனால அடிக்கடி அவங்க வந்துட்டு முருங்கைக்கீரை பொரியலாக இருக்கட்டும், இல்லை வாழை மரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலையிலேருந்து தண்டு வரைக்கும் எல்லாத்துலேயுமே மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா பின்னாடி வீட்டு பின்னாடி இருக்கிற வாழை மரத்தில் 4 இலை பறிச்சுட்டு வந்துட்டு அதில் தான் சாப்பாடு போடுவாங்க. ஏன்னா இது எல்லாமே நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணுறோம். இது எல்லாத்துக்குமே ஒரு மெடிசினல் வேல்யூ உண்டு.
இப்போ தக்காளி நல்லா வணங்கினதும் பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்க வாழைத்தண்டு, இது ஒரு 150 கிராம் அளவுக்குள்ள வாழைத்தண்டை நான் சேர்த்துருக்கேன். தண்ணி தெளித்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் வேக விட்டுறலாம். தண்டு நல்லா வெந்துடும். இதுக்கு ரொம்ப நேரம் கொடுக்க தேவையில்லை. ஒரு 5 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு தண்டு வந்துட்டு ஆல்மோஸ்ட் வெந்துடும். நான் சொன்ன மாதிரி இதே மெத்தட்ல நீங்க வாழைத்தண்டு சட்னி பண்ணிட்டு இட்லி தோசையோ வச்சு கொடுத்தீங்கன்னா, நீங்க வாழைத்தண்டு சட்னி அப்படின்னு சொன்னாதான் மற்றவங்களுக்கு தெரியும். இல்லைன்னா அவங்க கண்டிப்பா வந்துட்டு இதை கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். ஒரு தக்காளி சட்னி, கார சட்னி சாப்பிட்ட ஃபீல் தான் அவங்களுக்கு இருக்கும். நீங்களும் கட்டாயமா ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப இருக்க குழந்தைங்களுக்கு வந்துட்டு வாழைத்தண்டு, வாழைப்பூ, முருங்கைக்கீரை இந்த மாதிரியான காய்கறிகள், கீரை வகைகள்லாம் வந்துட்டு அதிகமா சாப்பிட்றதுல அவங்களுக்கு நீங்க செஞ்சு கொடுங்க, சொல்லி கொடுங்க. இதுல இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களையும் அவங்களுக்கு நீங்க சொல்லி கொடுங்க. நம்ம வயசுல, சின்ன வயசுல நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம அதை சாப்பிட பழகிட்டோம், நம்மளுக்கு ஊட்டி விட்டுட்டாங்க. ஆனா இப்ப இருக்க குழந்தைங்களுக்கு நம்ம ஃபோர்ஸ் பண்ணி ஊட்ட முடியாது. அதனால அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துதான் அவங்கள நம்ம சாப்பிட வைக்கணும். இப்ப பாருங்க, வாழைத்தண்டு நல்லா வெந்துருச்சு. தேவையான அளவு உப்பு நான் இதுல போட்டுட்டேன். நீங்களும் காரத்துக்கு ஏத்த மாதிரி மிளகாவும் உப்பும் சேர்த்து ஆற வச்சுட்டு மிக்சியில நல்லா மைய அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இப்ப நம்மளோட வாழைத்தண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம கொடுத்துடலாம். இரும்பு கடாயில கொஞ்சமா நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்க எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இந்த தாளிப்பை சட்னி கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டான வாழைத்தண்டு சட்னி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட ரெசிபிஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மறுபடியும் வேற ஒரு நல்ல வீடியோல நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் டேக் கேர், பபாய் ஃப்ரெண்ட்ஸ்.